Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். சென்னை 49 புத்தக கண்காட்சியில் சுவாசம் மரங்கள இருக்கோம். பிரசன்னா அவர்களோடு பேசலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
வணக்கம் தோழர். நம்மளுடைய பதிப்பகத்துல இந்த ஆண்டு புதிய வரவா என்னென்ன புத்தகங்கள் வந்திருக்கு?
நம்ம மொத்தம் இது வரைக்கும் ஒரு 55 தலைப்புகளில் புத்தகம் கொண்டு வந்திருக்கிறோம். நிறைய கேட்டகரிஸில் கொண்டு வந்திருக்கிறோம். ஒவ்வொரு வருஷமுமே ஒரு 50 புக்கு வர மாதிரி ஆயிடுது. இந்த தடவை ஒரு 55 வந்திருக்கு. இன்னைக்கு தான் மூணாவது நாள் வந்திருக்கிறோம், நாலாவது நாள் வந்திருக்கிறோம். போக போக பார்க்கணும் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். சொல்லுங்க.
சரி. அதே மாதிரி வந்து புதிய புத்தகங்கள் வருது அப்படின்றீங்க, அப்போ வாசகர்கள் அதிகமாக இருக்காங்களா?
இல்லை, வாசகர்கள் வந்து அந்த ரொம்ப குறைஞ்சிருக்காங்கன்னு சொல்ல முடியாது, ரொம்ப கூடியிருக்காங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் புத்தக கண்காட்சிக்கு வர்ற வாசகர்கள் குறைவாக இருக்கிறாங்கன்ற ஒரு எண்ணம் இங்கே இருக்குது. அதுக்கு காரணம் வந்துன்னு கேட்டிங்கன்னா, பரவலாக அவங்க பல இடங்களில் புத்தகம் வாங்குறாங்க. இப்போ ஆன்லைனில் வாங்குறது ஜாஸ்தியாக இருக்குது, ஃபோனில் பேசி வாங்குறது ஜாஸ்தியாக இருக்குது. அப்புறம் மாவட்டம் தோறும் புத்தக கண்காட்சி இந்த அரசு நடத்துறதுனால அங்கே போய் வாங்குறவங்க ஜாஸ்தியாக இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஓவரால் நம்பர்ஸ் வந்து நம்ம ரொம்ப கவலைப்படக்கூடிய அளவு படக்குன்னு விழுந்திருக்குமான்னு கேட்டால் இல்லை. ஆனால் புதிதாக உருவாகக்கூடிய இளைஞர்கள் படிக்க ஆரம்பிச்சிருக்காங்களான்னு கேட்டால் அது கொஞ்சம் அதில் ஒரு சுணக்கம் இருக்குது. அதை நோக்கி நம்ம என்ன செய்யணுங்கிறத ஃபிக்ஸ் பண்ண வேண்டிய கட்டாயம் நமக்கு
இருக்கு. அதே மாதிரி சுவாசம் பதிகத்தில் நிறைய வகைமை போடுறீங்க. நீங்கள் வந்து சோழர் காலத்தையும் போடுறீங்க, திடீர்னு இலக்கியத்தையும் போடுறீங்க. அதே சமயத்தில் வந்து என்னென்ன வகைமை இருக்கோ அது எல்லாத்தையும் கொண்டு வந்துறீங்க. இதிகாசம் கூட கொண்டு வரீங்க, புராணம் கூட கொண்டு வந்துறீங்க. அப்போ வாசலுடைய பரப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கணும்னு அது ஒரு குழப்பம் ஏற்படாதா?
இல்லை. இதில் குழப்பறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, வகைமைகள் மாறிக்கிட்டே இருந்தால் கூட, அதாவது ஒரு அகலமான பரப்பு இருக்கணும். இப்போ ஒரு இதுக்கு மட்டும் ஒரு பதிப்பகம் கொண்டு வருது ஒரு ஸ்டைல். நான் வந்து கட்டக்கலை பற்றி மட்டும் புத்தகம் கொண்டு வருவேன் அப்படிங்கிறது ஒரு ஸ்டைல். நாங்கள் எல்லா பற்றியும் புத்தகம் கொண்டு வருவோம், ஆனால் அதில் அந்தந்த இதில் முக்கியமானதில் கொண்டு வருவோம் அப்படிங்கிறது ஒரு ஸ்டைல். அதாவது யார் யாருக்கு என்னென்ன சூட் ஆகுதோ அது. இப்படி இதனால வாசகருக்கு குழப்பம் ஏற்படுமான்னா கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் வாசகர்களுக்கு சாய்ஸஸ் நிறையா இருக்கும். இப்போ வந்து உள்ளே வந்து பார்க்குறாங்க ஒரு அதுக்கப்புறம் இன்னொன்று யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நான் புராணம் மட்டும்தான் படிப்பேன், நான் அரசியலே படிக்க மாட்டேன் அப்படிங்கிறவங்க ரொம்ப கம்மியாக இருப்பாங்க. அது கூட இருக்கலாம். ஆனால் நான் அரசியலில் வந்து இதுதான் படிப்பேன், அது படிக்க மாட்டேன் அப்படின்னா இல்லை, எல்லாருமே படிக்க ஆரம்பிப்பாங்க. அப்போ வந்து எத்தனை வகைமைகள் கூட கூட இருக்கோ அப்போ அத்தனைக்கு அத்தனை கஸ்டமர்ஸ் உள்ளே வர்றவங்க ஜாஸ்தியாவாங்க. அதனால சேல்ஸ் கூடுன்றதை பொறுத்து தான் நம்ம கொண்டு வர்றோம். அப்புறம் இன்னொன்று, பதிப்பகத்தோட ஒரு நோக்கம் இருக்குல்ல, அது வந்து ஒரு தீவிரமான அரசியல் செயல்பாடுன்னு மட்டும் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் சொல்கிற வகைமைக்குள்ளே வருவாங்க. நம்மளோட இது எப்படின்னு வச்சுக்கோங்கன்னா, எங்களுக்கும் ஒரு அரசியல் செயல்பாடு இருக்குது. ஆனால் அது ஒரு பிராடர் ஸ்பெக்ட்ரத்தில் இந்திய தேசியத்துக்கான செயல்பாடுன்னு நிப்பாட்டிக்கிறதுனால எங்களுக்கு இது எல்லாமே, அதாவது வெளியேந்து பார்க்குறவங்களுக்கு வகைமை ஜாஸ்தி. ஆனால் நாங்கள் எங்களோட ஐடியா ரொம்ப கிளியராக இருக்குது. இந்திய தேசியம்னு வந்துருச்சு, இந்திய பாரம்பரியம் வந்துருச்சுன்னா நீங்கள் சொன்ன எல்லாமே உள்ள வந்து தான் ஆகணும்.
ஆமாம்.
அதனால வகைமைகளில் எங்களுக்கு ஒரு குழப்பம் இல்லை, வெளியேந்து பார்க்குறவங்களுக்கும் குழப்பம் இருக்க வாய்ப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
சரி. அதே மாதிரி வந்து நம்மளுடைய பதிப்பகங்களை வாசிக்க வேண்டிய நூல் அப்படின்னா 3 நூல் என்ன சொல்லுவீங்க?
அது 3 நூல், நிறைய நூல்கள் நம்ம போட்டிருக்கோம். இதனால் நீங்கள் கேட்கும்போது 3 நூல்கள். இந்த வருஷம் அந்த நூல்களில் வந்து பிரபாகரன் பற்றி ஒரு புத்தகம் கொண்டு வந்திருக்கோம், எழுச்சியும் வீழ்ச்சியும் கொண்டு வந்திருக்கோம். அது கண்டிப்பாக எல்லாரும் படிக்கணும். பல காரணங்களுக்காக படித்து பார்க்கும்போதே அவங்களுக்கு தெரியும் அதை ஏன் படிக்கணும்னு தெரியும். அப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமான நூல் வந்து சகஜானந்தர், சுவாமி சகஜானந்தரோட சட்டமன்ற உரைகள் ஒன்று மா வெங்கடேசன் எழுதுனது கொண்டு வந்திருக்கிறோம். அந்த புத்தகம் வந்து ஒரு பொக்கிஷம், போற்றி பாதுகாக்கப்பட வேண்டிய பொக்கிஷம். அந்த நூலை கண்டிப்பாக எல்லாரும் படிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி காந்தியை பற்றி ஒரு புத்தகம் வந்திருக்கு, காற்றை வளைக்கும் காந்தி அப்படின்னு ஒரு புத்தகம் வந்திருக்கு. அதுவும் காந்தியோட ஒரு யூத கொள்கையை பற்றின விமர்சனம். இந்த மூணுமே கொஞ்சம் ஒரு முக்கியமான புத்தகங்கள், ரொம்ப ஒரு சீரியஸான புத்தகங்கள். நீங்கள் மூணுன்னு சொன்னதுனால இந்த 3 நம்பர் சொல்ல வேண்டியிருக்கு. ஏகப்பட்ட புத்தகங்கள் இருக்குது. ஏன்னா நிறைய வகைமைகள் இருக்கிறதுனால ஒவ்வொன்றையும் நிறைய நிறைய இருக்குது. இந்த 3 புத்தகங்கள் முக்கியமாக சொல்லலாம்.
தோழர் வந்து தொடக்கத்திலேயே வந்து 55 புத்தகங்கள் உள்ளே வந்திருக்கு, புதிதாக வந்திருக்கு அப்படின்றீங்க. அப்போ புதிய எழுத்தாளர்கள் வந்திருக்கணுமே.
இல்லை, நம்ம ஆரம்பிச்சதுலேருந்தே பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள்கிட்ட ஒரு 150 எழுத்தாளர்கள் இருக்காங்கன்னா முதல் தடவை புத்தகம் எழுதுனவங்க மினிமம் ஒரு 50லேருந்து 60 எழுத்தாளர்கள் இருப்பாங்க. அதனால வந்து நம்ம நிறைய பேர் புது எழுத்தாளர்கள் கொண்டு வந்திருக்கிறோம். புது எழுத்தாளர்கள் நம்மளா கொண்டு வந்தோம், அவங்களா வந்தாங்கன்றதை விட எனக்கு என்னன்னா இந்த ஒரு 10 வருட செயல்பாடுல கண்டிப்பா நம்ம பதிப்பகத்திலேருந்து ஒரு 20-25 முக்கியமான எழுத்தாளர்களாவது உருவாக்க முடிந்தால் அது ஒரு பதிப்பகத்தோட சாதனையா இருக்குன்றதுக்காக அதை பண்றோம். நடக்கும்னு நம்புவோம் நம்ம.
தோழர், இறுதியாக ஒரு கேள்வி என்னன்னா, எழுத்தாளர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா ஃபேஸ்புக்கில் எழுதுறவங்க, அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன குறிப்புகள் இவங்களாம் தொகுத்து வந்து புத்தகமாக வேற போட்டுறாங்க. இப்போ அவங்களும் எழுத்தாளர் வகைமைக்குள்ளே கொண்டு வராங்க அப்படின்னா அது சரியான பார்வையா?
இல்லை, அதாவது சரியான பார்வை கிடையாது. எழுதுனாலே எழுத்தாளர் அப்படின்னு ஒரு கேட்டகரி ஒன்று சொல்லுவாங்க. அப்புறம் நல்ல எழுத்தாளர், அரசியல் எழுத்தாளர், தீவிரமான எழுத்தாளர், தலித் எழுத்தாளர் அப்படின்னு நிறைய பிரிச்சுக்குவாங்க. ஆனால் நீங்கள் வந்து ஃபேஸ்புக்கில் தொகுத்து போடலாம், எத்தனை புத்தகம் போட்ட முடியும், எத்தனை? அப்புறம் எழுத்தாளர் இருந்ததுக்குல எழுதுனா எழுத்தாளர் கிடையாது. தன்னை யார் எழுத்தாளர்னு நினைக்கிறானோ அவன் தான் எழுத்தாளர். அவர் 2 புத்தகம் எழுதியிருந்தா கூட, ஒரு புத்தகம் எழுதியிருந்தா கூட, வெறும் கில்லர் ஒரு புக் எழுதியிருந்தா கூட, அந்த எழுத்தாளருங்கிற உணர்வு தான் ஒருத்தன் எழுத்தாளரை மாற்றக்கூடிய புத்தகம் போடுறதுலாம் கிடையாது. இப்போ நாங்கள் போடுறதுலேயே கூட எத்தனை பேர் மிகப்பெரிய எழுத்தாளர்களை உருவாகி வருவாங்கன்னு எல்லாரையுமே சொல்லிட முடியாது.
உறுதியா?
அது ஒரு கால மாற்றம், அவங்களோட செயல்பாடு. ஒரு ரெண்டே ரெண்டு புத்தகம் தோத்து போட்டு அப்புறம் எழுதாமல் போனவங்களும் இருக்காங்க. ஒரு புத்தகத்தை தற்செயலாக போட்டுட்டு தொடர்ந்து எழுதி அதை பெரிய அளவில் நிறைய எழுது. எழுத்தாளருங்கிறது ஒரு உணர்வு, எழுத்து வெறும் புத்தகம் கிடையாது. அதை நோக்கி யார் பயணிக்கிறாங்களோ அவங்க எழுத்தாளர் ஆவாங்க.
ரொம்ப மகிழ்ச்சி தோழர், நல்ல விளக்கம் கொடுத்தீங்க. மிக்க நன்றி. நன்றி.